BanumathyGuru கிச்சன்லேருந்து பேசுகிறேங்க. Welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி பைனாப்பிள் வச்சு நம்ம ஒரு மோர் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு பாருங்கள், பைனாப்பிள் இந்த அளவுக்கு பீசஸ் எடுத்து ஒரு கப்பில் போட்டுக்கலாம். அதே அளவுக்கு பீசஸ் வந்து மிக்ஸி ஜாரில் போடணும். அதுக்கு முன்னாடி தயிர் எடுத்து வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து பாதி எந்த அளவுக்கு கப்பில் காமிச்சனோ அந்த அளவுக்கு மிக்ஸி ஜார்லேயும் ஆட் பண்ணி அதை வந்து கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது வந்து பைனாப்பிள் அரைச்ச ஒரு விழுது. இப்போ இதையே சேர்த்து தான் நம்ம வந்து மோர் குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய், நல்லா பெரிய மூடி தேங்காயில் அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் அதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது கூட 2 பச்சை மிளகாய்களும் சேர்க்கலாம். இதுக்கு வந்து காரமே வந்து நம்ம பச்சை மிளகா சேர்க்கறதுல தான். ஆனால் 2 மிளகா இதுக்கு வந்து நான் செய்கிற குவான்டிட்டிக்கு போதும். இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இதை ஓரளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக வேண்டாம். இதுக்கு வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு தயிர் எடுத்து நல்லா கடைஞ்சி ஓரளவுக்கு அந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நம்ம நல்லா அந்த விஸ்குனாலேயோ இல்லைன்னா கரண்டியாலோ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா கரைச்சி வச்சிடலாம். நல்லா இந்த கரண்டியால் ஒரு 6 கரண்டி தயிர் போதும். இப்போது நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் ஆட் பண்ணிக்கலாம். கடாய் வச்சு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நம்ம எதுவும் சேர்க்காம ஃபஸ்ட்டு பைனாப்பிள் அதில் சேர்த்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டில் காமிச்சோம் இல்லைங்களா, அந்த பைனாப்பிள் வந்து இப்போ வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு பைனாப்பிள் அரைச்ச விழுதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு கெட்டி பதமாக இருக்கிறதுனால இதுக்கு ஒரு 4-5 டீஸ்பூன் தண்ணியும் சேர்த்து இதை கொஞ்சம் அப்படியே வேக விட்டுக்கலாம். கொஞ்சமாக பார்த்திங்களா தண்ணி இது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, அதனால் கொஞ்சம் டைல்யூட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்ம நல்லா ஒரு 5 to 10 minutes நல்லா வேக விட்டுடலாம்.
இதுக்கு வந்து ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் இதுக்கு வந்து சுகர் கூட சேர்க்கணும். கொஞ்சமாக பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு சுவையோடு இருக்கும். ரொம்ப இல்லாமல் ஒரு அரை ஸ்பூன் சுகர் மட்டும் சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம வேக விட்டுடலாம். பழம்ன்றதுனால ஒரு சீக்கிரமாகவே வெந்துடும். சும்மா ஃபியூ ட்ராப்ஸ் கொஞ்சமாக தண்ணி. இந்த மாதிரி பைனாப்பிள் வச்சு நீங்கள் ஒரு தயிரும் சேர்த்து ஒரு மோர் குழம்பு செஞ்சு பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும் சுவை. இப்போ வந்து தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் உப்பு இதோடு சேர்த்துக்கலாம். நம்ம விருப்பம், கல்லுப்போ பொடி உப்போ எது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கோ அது நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போது தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா சேர்த்த விழுதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். எப்போவும் வெண்டைக்காய், சாம்பல் பூசணி அதெல்லாம் செய்வோம். அதுக்கு பதிலாக இப்போ வந்து பைனாப்பிள், அதுலேயும் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சம் பைனாப்பிள் வந்து கட் பண்ணி போட்டு கொஞ்சம் பைனாப்பிள் அரைச்சி நம்ம சேர்க்க போகிறோம், சேர்த்துருக்கோம். அதனால் அது வந்து சுவை வந்து அதிகமாகவே இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அது எல்லாமும் அந்த கிரேவியில் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஏற்கனவே வந்து பழம் வெந்திருக்கு. இப்போ ஒரு எல்லாம் சேர்ந்து ஒரு 3 மினிட்ஸ் நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. கொஞ்ச நேரம் கொதித்த உடனே நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அப்படியே கொதித்தா போதும். இந்த அளவுக்கு போதும் கொதித்தது. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சாச்சு. பாருங்கள், டேபிள் மேலே தான் கொண்டு வச்சுருக்கோம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இப்போ வந்து இது வந்து தயிர் கடைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தயிர் வந்து இதோட சேர்க்குறோம். நம்ம வந்து ஸ்டவ் மேலேயே தயிர் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கீழே இறக்கி வச்சதுக்கப்புறமா இப்போ வந்து அந்த தயிரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு குழம்பு ரெடி ஆச்சு. இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்பு கரண்டியை போட்டு தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். இதில் ஒரு நல்லா ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம்.
தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு ஒரு ஸ்பூன் உளுந்து கூட இதில் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம உளுந்தும் ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். உளுந்து சேர்த்தாச்சு. கொஞ்சம் இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுடலாம். அது இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இதுக்கு வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்காயம் சேர்க்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற பைனாப்பிள் மோர் குழம்புல இதை வந்து நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமாக லாஸ்ட்டில் மிளகாத்தூள் ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கூட அந்த சூடாக இருக்கிற எண்ணெயிலேயே சேர்த்தா கூட போதும். அது வந்து இன்னும் கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கு. இதை வந்து நம்ம மோர் குழம்புல ஆட் பண்ணிட்டா சூப்பரான சுவையான மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.